பாடரசமா? என்னக்கா சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே விளங்கலக்கா. எங்க வீட்டுக்காரரும் குடிக்கலாம் தக்கா சொன்னாரு. நீங்க எதுக்குக்கா இதை குடிக்கிறதுக்கு பயந்துக்கிட்டு? மாமா வேற வெளில நிக்கிறாரு. அவருக்கு என்ன வயிற்றுல பிரச்சனையோ தெரியல. ம் பாத்ரூம் போகணும்னு சொல்றாரு. என்னமோ அசால்ட்டா உட்காந்துருக்கிறியாக்கா? ம் ஏக்கா என்ன அப்ப இது தெரிஞ்சா என்ன, தெரியலனா என்னக்கா?
அக்கா, இந்த மானங்கட்டவளுக்கு ஒன்றும் புரியாத போல இருக்க. இவளை வச்சுக்கிட்டு எப்படி தான் இவ புருஷன் குப்பை கொட்டுறானான்னு தெரியலையே. ம் என்னமோ புருஷனை முன்னாட்டி குடிக்கிற நீங்கள் ஒழுங்காக தனியாக குடிச்சிட்டு இருக்க வேண்டியதானே. இங்கே வந்து குடிக்கிறேன்னு குடிச்சுப்புட்டு இந்த மாதிரி கதவை திறக்கிற, எல்லாரும் பார்க்கட்டும், ஒன்றும் ஆகாது, யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்கன்னு சொல்கிறாளே. இவளை இவளை என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல அக்கா. இக்கா, இவளுக்கு ஒன்றுமே புரியல. எப்படி தான் இவ்வளோலாம் இங்கே குப்பை கொட்டுறாளோ தெரியலையே போ. ம் ஏக்கா, உன் குடும்பத்தில் ஒன்றும் தெரியாதவங்கலாம் இருந்தால் உன் மொட்டைச்சியே நல்லா மொட்டை அடிச்சு விட்ருமே. ம் எப்படிக்கா இவ எப்படி இருக்கிறாள? ஏட்டி மனு, இதெல்லாம் நம்ம குடிக்கக்கூடாது டீ. ம் நூறே இருந்தாலும் ம் புருஷனும் பொண்டாட்டி சேர்ந்து தாண்டி வீட்டில் தனித்தனியாக குடிப்பாங்க. இங்கே எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நம்ம பொம்பளை எல்லாம் குடிக்கிறத.